ஐஎன்டியுசி பஞ்சாலை தொழிற்சங்க சங்கத்தின் மாநில தலைவர் கோவை செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை புலியகுளம் பெரியார் நகரில் சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் ஐஎன்டியுசி பஞ்சாலை தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் கோவை செல்வன் அறுபதாவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் பண்ணாரி மாரியம்மன் மற்றும் சக்தி விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு வழிபாட்டு நிகழ்ச்சியில் சிறப்பு அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டதுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் சர்க்கிள் தலைவர் கணேசன், சிங்கை செல்வராஜ், கனிமொழி, பேச்சாளர் சிவாஜி ராஜன், அமுல்ராஜ், முத்துராமன், நெல்லை ரமேஷ், ஆனந்தராஜ், காந்திபாபு, தினேஷ், அமுதா, ராஜேஸ்வரி, பேபி, புஷ்பலதா, முத்தம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.